வடமதுரையில் திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை பேரூர் திமுக செயலாளர் எஸ். கணேசன் தலைமையில் வடமதுரை பேருந்து நிறுத்தத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம் எல் ஏ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, அயலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், வடமதுரை பேரூர் அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன், பொருளாளர் முரளிராஜன், துணை செயலாளர்கள் வீரமணி, அழகுமலை, தேன்மொழி, கவுன்சிலர்கள் கார்த்திகேயன், விஜயா, வேல்முருகன், மகேஸ்வரி, சவுந்தரராஜ், சசிகுமார் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பொறுப்பாளர்களுடன் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு கழகத்தின் இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு அரசின் துணை முதல்வர் மாண்புமிகு அண்ணன் சின்னவர் அவர்களும், மன்றத்தின் தலைவர் பண்ணை சுப்பையா அவர்களையும், ஆனந்தி அறிவுக்கண்ணன் அவர்களையும், சகோதரர் ஜீவா அவர்களையும், ஒன்றிய பொருளாளர் தம்பி செந்தில் அவர்களையும், நமது மாவட்ட பிரதிநிதிகள் திருப்பதி மாப்பிள்ளை
தமிழகத்தின் துணை முதல்வர் சின்னவர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், தென்பாண்டி சிங்கம் ஐயா ஐபிஆர் அவருடைய ஆணைக்கிணங்கவும், உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர்.
ஒன்றிய கழக செயலாளர் திரு சுப்பையன் அவர்களே, மற்றொரு ஒன்றிய கழக செயலாளர் திரு பாண்டி அவர்களே, நகர செயலாளர் அன்பு தம்பி கணேசன் அவர்களே, அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அயலூர் நகர செயலாளர் கருப்பன் அவர்களே, வடமதுரை பேரூர் தலைவர் நிருபர்.
அப்புறம் வந்து வாங்கிக்க, போங்க போங்க.